ஈழத்தமிழர்களாகிய நமது வரலாறு தன்னில் புதைத்துக் கொண்ட துன்பியல் என்று சொல்லப்படுவது வார்த்தைகளால் இலகுவில் வரித்துவிட முடியாத ஒரு விடயமாகும். மனிதகுலம் ஏற்றுக்கொள்ள முடியாத மனித படுகொலைகள் அவை மனங்களை கற்களாக்கி தங்கள் பேரினவாத மா கதைகளின் பீடிகையில் செய்து கொண்டார்கள். உயிர் குடிக்கும் மிருகங்களாய் மாறியிருந்த அந்த மனிதர்கள். அப்படியான ஒன்றாகவே ஈழத்தமிழரின் வரலாற்றில் என்றைக்கும் மாறாத துன்பியல் அடையாளமாக செஞ்சோலை படுகொலையும் கூட நமது கண்ணீரால் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படியான கொடுகொலைகளும் ஜீரணிக்க முடியாத அரக்கத்தனமான நடத்தைகளுமே தமிழரின் நீண்ட சோக வரலாற்று பக்கங்களில் சிங்களம் என்ற இனத்தையும் அதன் பேரினவாத மனநிலையினையும் அது காலங்காலமாக ஈழத்தமிழர்களாகிய நம்மை எவ்வளவு தூரம் கொடிய கரங்களால் உரிமைகளை மறுத்து துன்புறுத்தி மனித விரோதமாக நடந்து கொண்டார்கள் என்பதற்கு சான்றாக அமைகிறது. அன்றும் இதே போன்றதொரு நாளில் காலை ஏழு மணியளவில் வானவெளியில் பறக்கத் தொடங்கிய ஸ்ரீலங்கா விமானப்படைகளின் கொலை விமானங்கள் அப்பாவி குழந்தைகளும் பாடசாலை மாணவர்களும் தங்கியிருந்த செஞ்சோலை சிறுவர் இல்லத்தின் மீது பதினாறு குண்டுகளை தொடர்ச்சியாக வீசி தன்னை யாரென்றும் இதுதான் தனது கோர முகம் என்பதனையும் காண்பித்திருந்தது. ஸ்ரீலங்கா அரச படைகள் நிகழ்த்திய குறித்த தாக்குதலில் சுமார் அறுபத்தொரு சிறுமிகள் உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். சுமார் நூற்று ஐம்பத்தைந்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் கடுமையான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அத்துடன் பலர் உடல் அவயவங்கள் இழக்கப்பட்டவர்களாகவும் ஆக்கப்பட்டனர். அன்று இரண்டாயிரத்து ஆறு ஆகஸ்ட் பதினான்காம் நாள் காலை ஏழு மணிக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தின் வல்லிபுனம் பிரதேசத்தில் உள்ள செஞ்சோலை சிறுவர்கள் இல்லத்தில் சிறுமிகளுக்கான தலைமை திறன், ஆண் பெண் சமத்துவம், முதலுதவி உள்ளிட்டவைகள் குறித்து வருடந்தோறும் நடக்கும் பத்து நாள் பயிற்சி பட்டறைகளில் கலந்து கொள்வதற்காக தமிழர் தாயகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சுமார் ஐநூறுக்கும் அதிகமான சிறுமிகள் கலந்து கொண்டனர். ஆனால் சிங்கள ராணுவம் இல்லவே இல்லை, அவர்கள் புலிகள் என கதை கூறிக்கொண்டிருந்தது. என்றாலும் மருத்துவமனைகள், பாடசாலைகள் மீது தாக்குதல் நடாத்தப்படக்கூடாது என்பது சர்வதேச விதியாக இருப்பதால் இவர்களின் கட்டுக்கதை திட்டம் தவிடு பொடியானது. சிங்கள அரசின் கட்டுக்கதைகள் அன்று செயலிழந்து போனது. ஆனால் அரசுக்கெதிராக யார் செயற்பட்டாலும் அவர்களை வயது வித்தியாசம், பாலினம் பார்க்காமல் கொல்வோம் என்று அப்போதைய சிங்கள ராணுவ செய்தி தொடர்பாளர் கெஹலிய ரம்புக்வெல்ல தெரிவித்தார். இதன் மூலம் இறந்தவர்கள் பொதுமக்கள் அல்ல, போராளிகள் என நம்ப வைக்க ராஜபக்ஷ அரசு தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருந்தது. போர் நிறுத்த கண்காணிப்பு குழு மற்றும் யுனிசெஃப் போன்ற அமைப்புகள் நேரடியாக களத்தில் சென்று விசாரித்து இவர்கள் குழந்தை போராளிகள் இல்லை என்றும் அப்பாவி தமிழ் மாணவிகள் தான் என்றும் உலகுக்கு அறிவித்தது.
அதுவே சிங்கள அரசு இட்டுக்கட்டிய புனைவுகளை அறுத்தெறிந்தது எனலாம். அத்துடன் செஞ்சோலை என்பது ஐநா அமைப்பினால் பயிற்சி பட்டறை நடக்கும் இடமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு பதிவு செய்யப்பட்ட இடம். ஆகவே தாக்குதல் தெரியாமலோ தவறுதலாகவோ நடந்தது இல்லை என்றும் அரச படைகள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. என்றாலும் இலங்கை அரசாங்கம் இரண்டாயிரத்து நான்கு முதல் இந்த தளத்தை தாம் கண்காணிப்பதாகவும் அது ஒரு பயிற்சி முகாம் என்றும் அது தவறான இலக்கு அல்ல என்றும் கூறியது. செஞ்சோலை சிறுவர் இல்ல குண்டுவீச்சு தாக்குதல் நாகரிகமற்ற காட்டு மிராண்டித்தனமான கொடூரமான செயல் என தமிழ்நாடு சட்டமன்றம் அன்று தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியது. அதுபோல யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர்களுக்கான மனித உரிமைகள் அமைப்பு தனது அறிக்கையில் விடுதலை புலிகள் இந்த முதலுதவி வகுப்பை ஏற்பாடு செய்திருந்தார்கள் எனவும் இந்த குழந்தைகள் சிறுவர் போராளிகள் அல்ல எனவும் தெரிவித்தது. இந்த முகாம் புலிகளால் பயிற்சி முகாமாக பயன்படுத்தப்படவில்லை எனவும் தெளிவாக கூறியிருந்தது. அதுபோல ஐக்கிய நாடுகளின் செய்தி தொடர்பாளர் ஒர்லா கிளின்டன் குறிப்பிடுகையில் இந்த தாக்குதலில் மாணவிகள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கிளிநொச்சி முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த பதினாறு முதல் பதினெட்டு வயதுடையவர்கள் எனவும் இரண்டு நாள் பயிற்சி வகுப்பில் இருந்ததாகவும் கூறியிருந்தார். இப்படியாக பலத்த கண்டனங்களுக்குட்பட்ட சிங்கள அரசின் மிக கொடூரமான ஒரு இனப்படுகொலையாக செஞ்சோலை சிறுவர் இல்ல தாக்குதல்கள் பதிவாகியிருக்கிறது. இவ்வாறாக அன்றைய நாளில் ஸ்ரீலங்கா அரச வான்படையின் மிலேச்சத்தனமான மனித குலத்துக்கு எதிரான தாக்குதல்களில் பலிகொள்ளப்பட்ட அப்பாவி குழந்தைகளை இன்றைய நாளில் ஈழத்தமிழர்களின் வரலாற்று வலிகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் ஐபிசி தமிழ் வானொலி கனதியான வலிகளோடு நினைவேந்துகிறது.
என்னுடைய கணவருக்காகவும் எல்லாவற்றையும் துணிந்து போராடுவேன் என்று.
இதுபோன்ற இன்னும் பல காணொளிகளுக்கு IBC Tamil Radio என்ற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் IBC Tamil Radio எனும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பக்கங்களிலும் எங்களை தொடரலாம்.